அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பரவலாக அங்கும் இங்குமாக கேள்விப்பட்டு கொண்ட வந்த ஒரு செய்தி தற்பொழுது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அது என்ன? உலகின் பல நாடுகளில் குரங்கு அம்மை என்ற ஒரு நோய் பரவி கொண்டிருக்கிறது. ஆரம்பத்தில் அது வதந்தி, அதை யாரும் நம்ப வேண்டாம் என்றெல்லாம் மக்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் உலக சுகாதார மையம் அதை சர்வதேச அளவிலான ஒரு நோயாக அறிவித்த பிறகு மருத்துவ குறைபாடு என்ற தரத்தில் வைத்து உலக சுகாதார மையம் அறிவித்து குரங்கு அம்மை நோய் பரவுவதை உறுதி செய்திருக்கிறது. காங்கோ உள்ளிட்ட ஆப்பிரிக்க நாடுகளில் அதிகமான மக்கள், சற்றேறக்குறைய பதினான்காயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றன. ஐநூற்று இருபத்தி நான்கு நபர்கள் குரங்கு அம்மை நோய்க்கு இதுவரை பலியாகி இருக்கிறார்கள் என்று அந்த விவரம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இதன் காரணமாக இந்தியாவுடைய வெளிநாட்டோடு தொடர்புள்ள எல்லைகள் உஷார்படுத்தப்பட்டிருக்கின்றன. எந்தெந்த நாடுகளில் குரங்கு அம்மை நோய் பரவுகிறதோ அங்கிருந்து வரக்கூடிய விமான பயணிகள் சோதனைக்குள்ளாக்கப்படுகிறார்கள். பிரதமருடைய முதன்மை செயலாளர் தலைமையில் ஒரு சுகாதாரத்துறை அளவிலான ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டு நாட்டில் உள்ள அனைத்து மாநில அரசாங்களுக்கு அரசாங்கங்களுக்கும் மருத்துவ அமைச்சகங்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டு அனைவரும் இது விஷயத்தில் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் ஊடகங்களில் பரவக்கூடிய செய்தி. அனைத்து மாநிலங்களிலும் குரங்கு அம்மை நோய்க்கு மருத்துவ சிகிச்சை வழங்குவதற்காக தனியாக வார்டுகள் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். அவற்றில் போதுமான மருந்துகள், படுக்கை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். இப்படியெல்லாம் செய்தி பரவி கொண்டிருக்கிறது. ஏன் நமக்கு இந்த செய்தி சொல்லப்படுகிறது? அன்பானவர்களே, பொதுவாக தூய்மை முறையாக பேணப்படுமேயானால் அதிகமான ஆரோக்கியத்தை நாம் பெற்றுக் கொள்ளலாம். கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக தூய்மை தொடர்பாக ஒரு தலைப்பு ஜும்மாவில் இங்கு உரையாக நிகழ்த்தப்பட்டது. இஸ்லாம் எந்த அளவிற்கு தூய்மையை நமக்கு போதிக்கிறது, ஒரு மனிதர் எந்த அளவிற்கு தூய்மையை பேணுகிறாரோ அந்த அளவிற்கு அவர் இது போன்ற நோய்களில் ஆட்படுவதை விட்டும் பாதுகாப்பு பெறுகிறார். சுத்தமா இருந்தா நோயே வராது அந்த அர்த்தத்துல நாம சொல்லல. இயன்றவரை நாம் நம்முடைய தூய்மையை பேணும் பொழுது அதிகமாக நோய்வாய்ப்படுவது, அதிகமான மருத்துவ சிகிச்சைகளுக்கு ஆளாவது, இது விஷயங்களை விட்டு தவிர்த்து கொள்ளலாம். இந்தியாவுக்கு அந்த நோய் வருமா, அதனால நம்ம பாதிக்கப்படுவோமா, கொரோனா மாதிரி இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா, இந்த ஆராய்ச்சியெல்லாம் நமக்கு தேவையில்லை. நாம் செய்ய வேண்டியது என்ன? நம்மால் இயன்ற அளவிற்கு நம்முடைய உணவு, நம்முடைய உடை, நம்முடைய இருப்பிடம், நம்முடைய உடல், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், நம்முடைய வாகனம், நம் வீட்டு பிள்ளைகள், நாம் அணியக்கூடிய காலணி உட்பட இயன்றவரை நாம் தூய்மையாக வைத்துக் கொள்வது, நாம் பயன்படுத்தக்கூடிய கைபேசி இயன்ற, ஏனென்றால் மிக அருகில், முகத்துக்கு அருகில் நாம் பயன்படுத்துகிறோம், நம் உரு உடலோடு ஒட்டி அதை பயன்படுத்துகிறோம். இது போன்று நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இவற்றையெல்லாம் தூய்மையாக வைத்துக் கொள்ளும் பொழுது அன்பானவர்களே, நாம் ஓரளவு இது போன்ற நோய்களுக்கு ஆட்படுவதை விட்டும் பாதுகாப்பு பெறலாம். அல்லாஹ் அழகாக சொல்லுகிறான், இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன் வ யுஹிப்புல் முதத்தஹிரீன். யார் பாவ மன்னிப்பு தேடுகிறார்களோ அவர்களையும், யார் தூய்மையாக இருக்கிறார்களோ அவர்களையும் அல்லாஹ் விரும்புகிறான். இரண்டாவது அத்தியாயம் இருநூற்றி இருபத்தி இரண்டாவது வசனத்திலே பேசுகிறார். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசங்களிலும் நமக்கு தூய்மை வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே எப்பொழுதெல்லாம் இது போன்ற நோய் தொற்றுகள் பரவி கொண்டிருக்கிறது என்ற செய்திகள் வருகிறதோ அந்த நேரத்தில் மட்டும் அல்லாமல் பொதுவாகவே நம்முடைய வாழ்வை தூய்மையானதாக ஆக்கி நாம் பயணிக்கும் பொழுது மேலும் நாம் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை விழிப்புணர்வு தகவலாக பதிவு செய்து நிறைவு செய்கிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.